திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு CA Maria Joseph இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
மோசே வழியாக கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைகளை 10 என்றாலும் இயேசுவின் காலத்திலே இயேசுவே அந்த 10ஐ இரண்டே இரண்டு கட்டளைகளில் நமக்கு சுருக்கி தந்தார். முழுமையான உள்ளத்தோடு கடவுளை அன்பு செய்ய வேண்டும். முடிந்தவரையிலும் அயலாரை நாம் அன்பு செய்ய வேண்டும். கடவுளை நாம் அன்பு செய்ய வேண்டியதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், கடவுள் நம்மை அன்பு செய்திருக்கிறார். அதற்கு பிரதிபலனாக நன்றி உணர்வோடு நாம் கடவுளை அன்பு செய்ய வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே இந்த 2 கட்டளைகள் நமக்கு தரப்பட்டிருந்தாலும் கடவுளையும் பிறரையும் நாம் போதுமான அளவுக்கு, நம்மால் இயன்ற அளவுக்கு, முடிந்த அளவுக்கு அன்பு செய்ய தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. தாழ்ந்தோர் வறியோரிடையே மிகச் சிறந்தவரான புனித கன்னி மரியாவை மீட்பரின் தாயாக தேர்ந்து கொண்டுள்ளீர். அவருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி உமக்கு உண்மையான நம்பிக்கையோடு பலி செலுத்தவும் மீட்பின் முழு எதிர்நோக்கினை உம்மில் கொண்டிருக்கவும் எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். மோசே மக்களை நோக்கி கூறியது: இஸ்ரயேலே, செவிகொடு. நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும் போதும் உன் வழி பயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும்பும் போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கிடையே அடையாள பட்டமாக அவை இருக்கட்டும். உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவாயில்களிலும் அவற்றை எழுது. மேலும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் உன் மூதாதையர்க்கு கொடுப்பதாக ஆணையிட்டு கூறிய நாட்டுக்குள் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை புகச் செய்யும் போதும் நீ கட்டி எழுப்பாத பரந்த வசதியான நகர்களையும் நீ நிரப்பாத எல்லா செல்வங்களால் நிறைந்த வீடுகளையும் நீ வெட்டாத பாறை கிணறுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுக்கும் போதும் நீ உண்டு நிறைவு கொள்ளும் போதும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியே கூட்டி வந்த ஆண்டவரை மறந்துவிடாதபடி கவனமாய் இரு. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நட. அவருக்கு பணிந்து அவர் பெயராலே ஆணையிடு. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன்.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர். பல்லவி.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன்.
என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். பல்லவி.
என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாவை அழித்து வாழ்வின் நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 17, வசனங்கள் 14 முதல் 20 வரை. இயேசுவும் சீடர்களும் மக்கள் கூட்டத்தினரிடம் வந்தபோது ஒருவர் இயேசுவை அணுகி அவர் முன் முழந்தாள் படியிட்டு, ஐயா, என் மகனுக்கு இரங்கும், அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான், அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான். உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன், அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார். அதற்கு இயேசு, நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது. அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான். பின்பு சீடர்கள் தனிமையாக இயேசுவை அணுகி வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
யானைகள் புத்துணர்வு முகாம் என்பதை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். யானைகள் உடல் மற்றும் மனம் சார்ந்த உளைச்சலை போக்கி ஓய்வு எடுக்கவும் தெம்பு பெறவும் மருத்துவ உதவிகள் பெற்றுக்கொள்ளவும் வாய்ப்பளிக்க இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஒரு முறை ஒருவர் அந்த யானை முகாமின் வழியாக நடந்து சென்றபோது அந்த யானைகள் கூண்டுகளிலே கட்டப்படவில்லை, சங்கிலிகளால் அவை கட்டப்படவில்லை. இதை பார்த்ததும் அந்த யானைகளுடைய காலிலே ஒரு சிறிய கயிறு மட்டும்தான் கட்டப்பட்டிருந்தது, இரும்பு சங்கிலி கட்டப்படவில்லை. எனவே அந்த முகாமில் இருந்த பயிற்சியாளரை பார்த்து கேட்டார், இந்த யானைகள் இந்த சிறிய கயிற்றிலிருந்து ஏன் தப்பித்துக் கொள்ள முடியவில்லை? அவர் சொன்னார், இவை குட்டிகளாக இருந்த பொழுது இந்த சிறிய கயிறைத்தான் நாங்கள் கட்டி வைத்தோம். ஆனால் அவை பெரியவை ஆகியும் அதே கயிறை நாங்கள் கட்டினாலும் இந்த யானைகள் சிறு வயதில் எவ்வாறு தங்களால் அந்த சிறிய கயிற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியவில்லையோ அதுபோலவே நம்மால் தப்பித்துக் கொள்ள முடியாது என்று நம்புகின்றன. அதுதான் காரணம் என்று அவர் சொன்னார். நம்பிக்கை நம் வாழ்க்கையிலே மிக மிக முக்கியம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு பேய் பிடித்த ஒரு சிறுவனை குணமாக்கிய அந்த நிகழ்விலே இயேசுடைய நம்பிக்கையும் சீடர்களுடைய நம்பிக்கை குறைவையும் நமது நம்பிக்கையின் தேவையையும் நமக்கு எடுத்துரைக்கிறார். முதன் முதலாக இயேசுடைய நம்பிக்கை. இயேசு தந்தையிடம் ஆழ்ந்த அன்பு கொண்டிருந்தார். தனக்கிட்ட பணியை செய்து முடிப்பதே தனது உணவு என்று சொன்னவர் இயேசு. அத்தகைய நம்பிக்கையோடு, தான் தந்தையோடு இருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு இயேசு பேய் பிடித்த சிறுவனுக்கு குணம் தருகிறார். இறை தந்தையிடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு அந்த பேய்க்கு உத்தரவிடுகிறார். அந்த பேயும் அந்த சிறுவனை விட்டு உடனே அகன்று போகிறது. சீடருடைய நம்பிக்கை குறைவை பற்றியும் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிறது. இயேசு தன் சீடர்களுக்கு போதிக்க, நோய்களை குணமாக்க மற்றும் பாவங்களை மன்னிக்க அதிகாரம் தந்திருந்த போதிலும் அவருடைய நம்பிக்கை குறைவால் பேய் பிடித்திருந்த சிறுவனை குணமாக்க முடியவில்லை என்று தெரியப்படுத்துகிறார். இயேசுவின் காலத்திலே வலிப்பு நோய் வந்த ஒருவரை தீய ஆவியால் பீடிக்கப்பட்டவர் என்கின்ற எண்ணம் இஸ்ரேல் மக்களுக்கு இருந்தது. குழந்தை பருவம் முதல் இந்த நோய் உள்ளது என்பதை உணர்ந்த அவருடைய பெற்றோர் பல சிகிச்சைகளை மேற்கொள்ளுகிறார்கள். அதிகமான பணத்தை செலவிடுகிறார்கள். எல்லாமே தோற்று போயிருந்த ஒரு நிலையிலே அந்த சிறுவனின் தந்தை இயேசுவை தேடி வருகிறார். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார் என்று சொன்ன இயேசு சீடர்களால் இயேசு செய்ததை செய்ய முடியவில்லை என்பதை கடிந்து கொள்கிறார். அதற்கு காரணம் இந்த சீடருடைய நம்பிக்கை குறைவு. நமது வேண்டல்களில், நமது ஜபங்களிலும் கூட இத்தகைய ஒரு தள்ளாடுதல் உண்டு. நாம் கேட்பதை கடவுள் கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா? நம்முடைய ஜெபம் கேட்கப்படுமா, கேட்கப்படாதா? இப்படியெல்லாம் நாம் ஒரு விசுவாசத்திலே, நம்பிக்கையிலே ஒரு தள்ளாடுகிற ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். இயேசு அந்த தந்தையை பார்த்து, இந்த நிகழ்ச்சி மூன்று நற்செய்தியாளர்களும் குறிப்பிடுகின்றார்கள், அந்த தந்தையை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்ட பொழுது ஆம் என்ற ஒரு பதில் கிடைத்த காரணத்தால் இயேசு அந்த சிறுவனுக்கு குணத்தை கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, கடவுளால் மட்டுமே செய்ய முடியுமான வல்ல செயல்களை நாமும் செய்ய முடியும். அதற்கு நம்முடைய நம்பிக்கை மட்டும்தான் காரணம். அதை இயேசுவே சொல்லியிருக்கிறார். மத்தேயு நற்செய்தி 17ஆம் பிரிவு வசனம் 20, உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். அடுத்த வசனம் மிக முக்கியமானது. உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, நமக்கு கடுகளவு சிறிதளவு நம்பிக்கை இருந்தால் நம்மாலும் எல்லாம் செய்ய முடியும். இன்று நாம் அன்னையை சிறப்பாக நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே மரியன்னையுடைய உண்மையான பேரு என்ன என்பதை எலிசபெத் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அறிவிக்கின்றார். லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் 45ஆம் வசனம், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். நம்முடைய மனித வாழ்க்கை மிகவும் கடினமானது. கொந்தளிப்பான ஆபத்தான சூழல்கள், பல சவால்கள் நிறைந்த கடற்பயணத்தை போன்றது நமது வாழ்க்கை. இத்தகைய சவால் மிக்க பயணத்திலே நமக்கு துணையாக, நமக்கு நம்பிக்கையை தந்து நமது இலக்கை அடைய உதவுகின்ற கலங்கரை விளக்கமாக நமது அன்னை மரியா இருக்கின்றார். எனவே ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்று இயேசுவை நம்புவோம். கடவுளின் அன்னையே கன்னிமரியே, அடைக்கலம் நீரென அணுகி வந்தோம். கடைக்கண் பார்த்து எம் தேவையிலெல்லாம் எடுத்தெறியாமல் எம் வேண்டுதல் ஏற்பீர் என்று நம்முடைய அன்னையை நாம் நம்புவோம். நம்புகிறவருக்கு எல்லாமே நடக்கும். நம்புகிறவர்களுக்கு நல்லதே நடக்கும்.
படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில். உம் நினைவு எல்லாம் பெயர் சொல்லும் என் வாழ்வினிலே ஒளி வீசும். படைத்ததெல்லாம் தர வந்தோ பரம்பொருளே உம் திருவடியில்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாமல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் இறை பட்டினி காணிக்கைகளை ஏற்றருளும். உம் திருமகனுடைய மாபெரும் அன்பின் பலியை நினைவுகூரும் நாங்கள் புனித கன்னி மரியாவின் எடுத்துக்காட்டை பின்பற்றி உமது அன்பிலும் பிறர் அன்பிலும் உறுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்கு உரியவர் என அறிக்கிடுவதும், மிகச் சிறப்பாக தூய ஆரோக்கிய அன்னையை சிறப்பாக நினைவு கூறும் என்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏற்றி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக உம் அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்கப் பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்கச் செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வான தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன, உம் திருமுன் எக்காலத்தும் மகிழ்கின்றன.
அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும்.
உயிர் தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவனையும் அனைவரையும் அன்பு செய்ய தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல
எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியையும் ஆறுதலையும், எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறிதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். நம்புகிறவர்களுக்கு எல்லாம் நிகழும் என்று உறுதியளிக்கும் இறைவன் இவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீரே என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எமது திரு அவையை இவ்வருளடையாளத்தின் ஆற்றலால் உறுதிப்படுத்துவீராக. தாட்சி நிறைந்த அடியாராகிய ஆரோக்கிய அன்னை ஏற்கனவே கண்டு மகிழ்ந்த அமைதியின் புனித காட்சியை காணும் வரை அத்திரு அவை நற்செய்தியின் பாதையில் ஆவலுடன் செல்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திருமதி நம்பிக்கை மேரி குடும்பத்தினர், மதுரை. திரு CA Maria Joseph இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.